நீ எப்போ என் வீட்டு படியேறி வந்து உங்களுக்கு பிறந்த ஆண் வாரிசுக்கு தான் நீங்க சொத்தை கொடுக்கணும்னு உரிமையோட சண்டை போட்டு கேட்டியோ அப்பவே என் மனசு மாறிடுச்சுன்னு சொன்னாரு. நான் யோசிச்சு பார்த்தேன், நான் கோவமா பேசின வார்த்தையெல்லாம் தப்பான வார்த்தை தான். தயவு செஞ்சு நீ என்ன மன்னிச்சிருமான்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. நான் உடனே இருக்கிற சொத்து எல்லாத்தையும் பூர்வீக வீடு உட்பட, அதாவது இந்த வீடு உட்பட எல்லாத்தையும் என் பையன் தயாளன் பேர்லயும் உன் பேர்லயும் எழுதி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். அதனால என் வக்கீல் கிட்ட சொல்லி உடனடியா அந்த உயிலை எழுதி கொண்டு வர சொல்லியிருக்கேன். சாயங்காலத்துக்குள்ள நான் கையெழுத்து போட்டு அனுப்பிடுறேமான்னு சொன்னாரு. அதுபடி மாமா குடும்ப வக்கீல் கிட்ட இந்த உயிலை கொடுத்து விட்டாரு. மாமா கைப்பட எழுதி கையெழுத்து போட்ட உயில் தான் இது. பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஆ, நல்லா பாருங்க.
என்னையா அது? முழு பூசணிக்காய கூட சோத்துல மறைக்கலாம், ஆனா முழு சொத்தையும் முந்தானிக்குள்ள மறைச்சு இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கா?
வக்கீல் ஐயா, என்ன அமைதியா இருக்கீங்க? நீங்க தானே எங்க அப்பாவோட வக்கீலு. எங்க அப்பா என்ன சொன்னார்னு எல்லாரும் முன்னாடி எடுத்து சொல்லுங்க.
ஆமா
ஆமாங்க, நேத்து மத்தியானம் எனக்கு ஐயா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இருக்கிற சொத்து மொத்தத்தையும் சார் பேர்லயும் மேடத்து பேர்லயும் எழுதி வைக்க போறேன், அதுக்கான உயிலை ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாரு. நான் தான் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன். ஐயா என் கண்ணு முன்னாடி தாங்க கையெழுத்து போட்டாரு. சாட்சி கையெழுத்து கூட நானும் என் அசிஸ்டன்ட் தான் போட்டோம். இந்த உயிலை கொண்டு போய் மேடத்துக்கிட்ட கொடுத்து ஐயா சொத்தையெல்லாம் உங்க பேருக்கு எழுதி கொடுத்துட்டாருன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போதான் ஐயா தவறிட்டாருன்னு ஃபோன் வந்துச்சுங்க. ஐயா எழுதி வச்ச உயில் பிரகாரம் ஒட்டுமொத்த சொத்துக்களும் இந்த பூர்வீக வீடு உட்பட சாருக்கும் மேடத்துக்கும் தாங்க போய் சேரும். இந்த ஃபைல் இப்படி தாங்க சொல்லுது.
ஏய் அடிங்க. ஏய், யாருடி சொத்தையெல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சது? ஆ?